அக்கோ, பார்த்து பவ்யமா நடிக்கணும்.
அசத்திடுறேன் பாரு. வா.
குப்புசாமி செட்டியார் மருமக மாதிரி தெரியுது. வாங்கம்மா வாங்கம்மா. அன்னைக்கு அந்த செட்டியாருடைய பையன் உன் கழுத்துல தாலிய கட்டுவானோ மாட்டானோன்னு தவிச்சு போயிட்டம்மா. ஆமா, இப்போ மாமனார் உங்ககிட்ட பிரியமா இருக்கான்ல?
ஐயோ, அதேன் கேக்குறீங்க? என் மாமனார் நான் சாப்பிடலன்னா சாப்பிட மாட்டாரு, நான் தூங்கலைன்னா தூங்க மாட்டாரு. என் கால் வலிச்சா அவர் கண்ணுல தண்ணி வரும்.
அவ்வளவு பாசமாயிட்டானா? ஆமா, இங்க எதுக்குமா வந்தீங்க?
மூத்த மருமகள் எல்லாம் நகை நட்டோட வந்திருக்காங்க, நீ வெறும் கழுத்தோட வந்திருக்க, உனக்கு எவ்வளவு நகை வேணாலும் வாங்கிக்கோன்னு என் மாமனார் சொன்னாரு.
அவ்வளவுதானே? இந்தியாவிலேயே யாரும் இவ்வளவு நகை போட்டது இல்லைன்னு சொல்ற மாதிரி போட்டு அசத்தி போடுறேன். தம்பிகளா, டிசைன்ஸ் காட்டுங்க.
ஐயோ அதெல்லாம் வேணாங்க, செயின் சிறுசா இருந்தா போதும்.
பேசப்படாது,
கம்மல் கூட சின்னதா.
பேசப்படாது, பேசப்படாது.
மூக்குத்தி சின்னதா இருந்தா
ஐட்டத்தை ஒண்ணு எடுத்துக்க, மீதியை பார்சல் பண்ணிக்க. நான் யாரு? தானா கூனா குப்புசாமி செட்டியார், நாற்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்.
மண்ணாங்கட்டி, இவன் கேன பயலே தான்.
கடையே உன்னோடதுமா, எல்லா அழகையும் எடுத்துட்டு போ.
சார் நல்லா இருக்கா?
என்னம்மா இவ்வளவுதான் போட்டிருக்க?
மீதியெல்லாம் பார்சல் பண்ணிட்டேன்.
பார்சல் கொண்டாங்கப்பா. என்னப்பா நீ எல்லாம் போட்டுக்கிட்டியா? ஓ, ஒட்டாள் வரைக்கும் போட்டுக்கிட்டியா?
கைய பாருங்க.
பத்து வரையில மோதிரமா? இருபது வரை இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பியா?
கால்ல பத்து வரல இருக்குங்க.
பார்சலை கொண்டாங்கப்பா. வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஆ பாத்து.
ஹலோ, நான் காவண்ணா கூவண்ணா குப்புசாமி செட்டியார் பேசுறேன்.
யோ குப்புசாமி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்ன திருட்டு நகை ஏதாவது சீப்பா வாங்கிட்டுரா?
ஆனா அது இல்லையா, உன் மருமக மேல பாசத்தை கொட்டையாம.
எந்த மருமக மேல?
உன் கடைசி பையன் கல்யாணம் பண்ண இல்லையா, அந்த மருமக.
யோ, அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கலையா? அடிச்சு துரத்தி விட்டுறல.
என்னையா சொல்ற? நீ சொன்னதா சொல்லி என் கடைக்கு வந்து பதினாறு லட்சம் ரூபாய்க்கு நகையை வாங்கிட்டு போயிட்டாளா?
எது எது பதினாறு லட்சம் ரூபாய்க்கா?
ஆமாய்யா, பணத்தை கொடுத்து அனுப்பியா?
பத்து காசு கூட தர மாட்டேன். ஏயா, என்ன கேன பையன் நினைச்சிட்டியா?
நீ என்ன கேன பையன் நினைச்சியா? இல்ல தெரியாம தான் கேக்குற, நான் என்ன கேன பையலா?
ஐயா, நீ கேன பையதாயா? என் பேர சொல்லி எந்த நாய் வந்து கடல் கொடுத்துருவியா?
யோ குப்புசாமி, மகாலட்சுமியை போயா நாய்ங்கிற இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கா. இன்னையோட நம்ம நாற்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு. உன்னை ஓட்டுக்கு இழுத்து கூண்டுல நிறுத்தி பதினாறு லட்சம் ரூபாய் பணத்தையும் வாங்கி அதுக்கு வட்டியா உன் மானத்தையும் வாங்கல. வாங்குறேன்.
என்னப்பா?
படிடா.
நம்ம குடும்ப கௌரவம் கப்பல் ஏறிடுச்சு. எட்டு கால நியூஸ் போட்டிருக்க.
அந்த பொண்ணு பதினாறு லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கினுச்சுல்ல, அதுக்கு உண்டான பணத்தை இந்த கைட்டு பை கொடுக்கல. அந்த நகை செட்டி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவளை தூக்கி உள்ளார வச்சுட்டான்.
இது தெரியுமா, குப்புசாமி செட்டியார் மருமகள் கைதுன்னு
கோட்டை இடத்துல மட்டுமா போட்டிருக்கேன். விவகாரம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு தெரியுமா? நம்ம குடும்பத்துல எவனும் கோர்ட் வாசல மிதிச்சதுல தெரிஞ்சுக்க. அட்வொகேட்டுக்கு படிச்சோம்னா கோர்ட் வாசல மிதிக்கிறது தான் ஆறாம் கிளாஸோட நிறுத்திட்டேன். அப்படிப்பட்ட குடும்பம் நம்ம குடும்பம்.
எஸ் ராணி ராணி ராணி.
சொல்லுமா, நான் சொல்வதெல்லாம் உண்மை. அழாதம்மா, அழாம சொல்லுமா, அழாதம்மா. ஏமா அழாம சொல்லுமா, ஏமா அழுகிற, அழாம சொல்லுமா. அம்மா நான் சொல்றேன், அதுக்கு நீ தலையசைக்கிறியா? நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
ஆரம்பமே அஸ்தலா இருக்கு. இது ஓவர் ஆக்டிங்.
போயா.
உன் பேர் என்னம்மா?
ராணி.
நீ நகைக்கடையில மோசடி பண்ணியா?
சார், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா இப்படி ஒரு கேள்வி கேப்பீங்களா?
ஆண்டவன் தான் எனக்கு அந்த குழந்தை பாக்கியமே இல்லாம பண்ணிட்டானே.
என்ன உங்க மகளா நினைச்சு பாருங்க, என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா?
அப்படின்னா நீ எந்த மோசடியும் பண்ணலையா? Your honour, நகைக்கடை நந்தகோபால் செட்டியாரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
நந்தகோபால் செட்டியார், நந்தகோபால் செட்டியார், நந்தகோபால் செட்டியார்.
நீங்க தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா?
ஆமா.
அந்த பொண்ணு என் கடையில வந்து மோசடி பண்ணாலும் இல்லையான்னு விசாரிக்கிறதுக்காக என்னை கூப்பிடுறீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா.
வக்கீல் தானே இவனை கேள்வி கேட்கணும், இவனை வக்கீல கேள்வி கேட்கறான். ஏனுங்க கோர்ட்டு நடைமுறையை மாத்திட்டாங்களா?
I don't know.
Thank you.
ஆமா, உங்க பேரு?
ரங்கசாமி.
இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போஸ்ட் பணம் கொடுத்து வாங்குனீங்களா அல்ல திறமையில வாங்குனீங்களா?
இந்த காலத்துல பணம் கொடுக்காம என்ன இது? நான் கேள்வி கேட்கணும், நீ கேட்டுக்கிட்டு இருக்க.
சாரி சார், நீங்க கேளுங்க.
அந்த பொண்ணு உன் நகைக்கடையில மோசடி பண்ணாளா?
சார், நான் பரம்பரை பரம்பரையா தங்க வியாபாரம் பண்றவன். தங்கத்தை பார்த்த உடனே எது அசல் எது போலின்னு கரெக்டா சொல்லிவிடுவேன். தங்கமும் பொண்ணும் ஒண்ணுதான் சார். இந்த பொண்ணை பார்த்தா அசல் இருபத்தி நாலு கேரட் தங்கம் மாதிரியே எனக்கு தெரியுது.
I objection your honour. இது கல்யாண மண்டபத்தில் பேசுற டயலாக், அதை எங்கேயும் பேசுற பாருங்க.
Order order order.
Sorry எஜமா.
அசல் இருபத்தி நாலு கேரட் தங்கம்னு சொல்றீங்க, பின்ன எதுக்கு இந்த பொண்ணு மேல கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் கொண்டாந்து இருக்கிறீங்க?
இந்த பெண்ணோட பெருமை இந்த நாட்டுக்கு தெரியணும், குறிப்பா அந்த குப்புசாமி செட்டியாருக்கு தெரியணும். அதான்.
நீங்க போலாம்.
சரி
சார், என் மாமா தான் நகை வாங்க சொல்லி என்ன மாட்டி விட்டாரு.
ஏமா?
நான் ஒரு ஏழை பொண்ணு, வரதட்சணை இல்லாம வந்ததுக்காக என்னை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினாரு தெரியுமா?
சொல்லுமா.
Your honour, நாலு பேருக்கு முன்னால சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ கொடுமை பண்ணியிருக்காரு.
ஆமா சார், ஆமா.
Your honour, Kuppusamy செட்டியாரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes Kuppusamy Chettiar, Kuppusamy Chettiar,
Kuppusamy Chettiar.
நிஜமா நான் கவனா குவனா குப்புசாமி செட்டியாரு. இந்த ஊர்லயே கௌரவமான குடும்பத்துல பிறந்தவன். பேர்வாதி வக்கீல் எங்கிட்ட கடை வாங்கியிருக்காங்க. வேணா அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
உங்க கதையை யாரு கேட்டா? இந்த பொண்ணை பத்தி என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ, இது பயங்கரமான ஃப்ராடுங்க சார். இந்த பொண்ணு எங்க வீட்டுல வந்து என்ன படிச்சு தெரியுங்களா சார்? சோப்பு விற்க வந்தாளுங்க, சோப்பு. இது பாருங்க, என் காலில் விழுந்து வேலை கேட்டாளுங்க இவ. சார் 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 ஐயோ சார், இவ கால் விழுந்து கதறா சார். நம்ம வார்த்தை எடுபடாதுன்னு தெரிஞ்சு போச்சு எஜமா. நீங்க கொடுக்கிற தீர்ப்பு கொடுங்க.
மிஸ்டர் குப்புசாமி, வரதட்சணை கொடுமைக்காக ஒரு அப்பாவி பெண்ணை ஏமாற்றி கோர்ட் வரை கொண்டு வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறீர்கள். இது மன்னிக்க முடியாத குற்றம். இருந்தும் கருணை மனம் கொண்டு இந்த கோர்ட் உங்களை மன்னிக்கிறது. இனிமேலாவது இப்படிப்பட்ட தவறுகள் செய்யாமல் இந்த பெண்ணை உங்கள் மருமகனாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று கண்ணீர் தீர்ப்பளிக்கிறேன்.
இவளை வெளியே விட்டு வச்சோம் நம்மளை ரொம்ப கேவலப்படுத்திடுவா. வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு வழி பண்ணுவான். மருமகளே வீட்டுக்கு வாமா, வாமா வீட்டுக்கு.
முடியவே முடியாது, நான் வரமாட்டேன்.
ஐயோ, உன் கால் விழுந்து கேக்குறமா தெய்வமே.
நான் வரமாட்டேன்,
மருமகளே மருமகளே, தயவு செய்து வீட்டுக்கு வாமா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
அம்மா அம்மா அம்மா, உன் கால் விழுந்து கேக்குறமா. கோர்ட்லயே சொல்லிட்டாங்கம்மா, இல்ல குழப்பமாயிருமா.
ஓஹோ, கோர்ட் உத்தரவு போட்டாங்களே.
ஆமாம்மா.
சரி நான் வரேன்.
இத வந்துட்டக்கா.
மண்ணாங்கட்டி கம்.
இது யாரு?
இவர் என் அசிஸ்டன்ட். இவர் இல்லைன்னா என் கையும் விடாது காலும் விடாது. இவர் இல்லாம நான் வரமாட்டேன்.
இவனை நான் பாத்துக்கிறேம்மா. அது என்னம்மா அசிங்கமா மஞ்ச பையே?
நான் போலாம். மஞ்சப்பை இது என் குடும்ப சொத்து. வீட்டுல வந்து ஏதாவது கலாட்டா பண்ணீங்கன்னா இந்த மஞ்சப்பை எடுத்து நான் போயிட்டே இருப்பேன்.
அது பரவாயில்லம்மா. இது என்னம்மா டப்பா?
ஓ மறந்துட்டேன் மாமனாரே, நகை கடை மட்டும் இல்ல, ஜவுளி கடை, செருப்பு கடை, எல்லா கடைக்கும் போய் வாங்கி இதுல வச்சிருக்கேன்.
அப்போ நகை கடை கேஸ் வராடி ஜவுளி கடை கேஸ் வந்துருக்குமா? நீ வெளியிலே இருக்கக்கூடாதுமா, நீங்க போங்கம்மா போங்கம்மா.
ஓகே, follow me.
என்ன அங்கேயே நின்ட்டீங்க?
ஆர்த்தி எடுக்க சொல்லுங்க. அன்னைக்கு வந்தப்போ திருப்பி எடுத்துட்டு போக சொன்னீங்கல்ல, இப்ப எடுக்க சொல்லுங்க.
ஏடி சரசே, எல்லாத்தையும் வாயை திறந்து பார்த்துருக்க வேண்டியதானே?
மாமா
எடுத்து ஆரம்பித்தட்ட.
இதோ ஒன் நிமிட் மாமா.
டிக்கில ட்ரிங்க் பண்ணி இருக்குது, எடுத்துட்டு வருவா.
எடுத்துட்டு வாப்பா.
இந்த ஆப்டர் கிட்ட அடி வாங்கியே சாக போறேன்.
மாமா ஜஸ்ட் மூவ் பண்ணுங்க.
ம், இதுக்கு மேல பெரிய தட்டு எங்க வீட்டுல கிடையாது.
இதை விட பெரிய தட்டு இல்லையா?
சுத்துங்க போதும். சும்மா பேருக்கு ரெண்டு சுத்தி சுத்துங்க போதும். அட போதுங்கிறல.
போங்க. அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா. ம், கொஞ்சம் கிட்ட வாங்களே.
எதுக்கு?
கால்ல. ஐயோ, என்ன நீங்க எல்லாம் என்னை விட வயசுல பெரியவங்க, உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம். சரி மாமா, உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மறந்துட்டேன்.
அக்கா, கால்ல விழுகிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா?
டேய், நீங்க என் கால் விழுகிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சு தலைவர் ஆக முடியுமாடா?
கோச்சிக்காதீங்க மாமனாரே, உங்க கால்ல விழுறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்க வந்தாரு.
அதே அதேதான்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் இருக்கட்டும், உள்ள போய் வீட்டுல வேலை பாருமா.
போங்க மாமா, புது பொண்ணு என்ன போய் வேலையெல்லாம் பண்ண சொல்றீங்க?
மந்திரி பதவி ஏத்தணும், ஃபைல் பாக்குறது இல்லையா, லஞ்சம் வாங்குறது இல்லையா, அந்த மாதிரிதான் மருமகளா பதவி ஏத்திட்டு மடமடன் வேலை பாரு.
ம்,
நீ ஏன் துணி துவைக்கிறதுல இருந்து ஆரம்பி. சரசே, அந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்து போடு, கறி துணி கூட விடாத.
மாமா சரிங்க மாமா.
வாடா.
நான் இவளுக்கு கொடுக்கிற வேலையில துண்டக்கானா துணியக்கானான்னு இந்த வீட்டை விட்டு ஓடல. என் பேர் காணக்கூட குப்புசாமி செட்டியார் இல்ல.
ம், மண்ணாங்கட்டி என்ன பாத்துட்டு இருக்க?
அக்கா,
சோப்பு போடு போடு. அட, இப்படி கும்முனா அழுக்கு போவாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கும்மு. துணி துவைக்கிற லட்சணத்தை பாரு, இங்க பாரு. ம் ம் ஐசா ஐ.
அத்தே மாமா இங்க வந்து பாருங்களேன். பேண்ட் எவ்வளவு நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க.
ஐயோ, என்னங்க இது, ஒரு கால் தான் இருக்கு.
ஓ, இன்னொரு கால் எங்க?
அக்கா இந்த இந்த இருக்கு.
இந்த பாருங்க சட்டை நான் எப்படி வெள வெளேன்னு துவைச்சிருக்கேன்.
ஐயோ, ஏன் சட்டை கை மட்டும்தான் இருக்கு, பாடியை காணோம்.
சொல்லவே இல்லையே, உனக்கு பாடி போடுற பழக்கம் உண்டா?
இதா?
ஐயோ சரசு, இது உன்னோடது. சிஸ்டர், அது என்னது என்னது ஒண்ணா இருக்கிறது ரெண்டா பிரிச்சிட்டீங்க? ஐயோ கொண்டாங்க.
கர்ச்சிப்பெல்லாம் நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க மாமா.
ஐயோ, நாங்க கர்ச்சிப்பை யூஸ் பண்றது இல்ல, இது என் வேட்டி மாதிரி இருக்கு.
வேட்டியா? நீங்க தானே நொர பொங்க துவச்சு பிளிய சொன்னீங்க. பிழிஞ்ச
நார் நார் ஆயிடுச்சா?
சுருங்கிடுச்சு.
சுருங்கிடுச்சா?
சுத்தம்
மாமா, சுருங்கிடுச்சு மாமா. மாமா மாமா மாமா, எங்க போறீங்க?
இது என் வீடுமா, நான் எங்க வேணாலும் போவேன்.
துணியெல்லாம் துவைச்சாச்சு, அடுத்தது ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க மாமா, நாங்க செய்யறோம்.
ஐயோ, நீங்க ஒரு வேலையும் செய்ய வேணாம், சும்மா இருந்தா போதும்.
ஏமாமா கால் அமுத்தி விட்டுமா?
டேய், நான் நடமாடிட்டு இருக்கேன்டா, அதையாவது மிச்சம் பையே.
ஓகே அக்கா, பசிக்குது அக்கா.
பசிக்குது, எங்க சாப்பிடலாம்?
அங்க போய் கொட்டிங்க. போங்க.
சரி சரி மாமா.
Thanks.
போட்டாங். பாத்திரக்காரனுக்கும் கூட போட முடியாத அளவுக்கு பீஸ் பீஸா கிழிச்சிட்டாங்களே.
மாமனாரே, மாமனாரே, மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச மாமனாரே,
சோறு வேணும் சோறு வேணும், சோறு வேணும்.
என்ன இப்படி உட்கார்ந்துருக்க?
சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம் எனக்கு இல்ல.
அப்ப தரையில உட்காரு.
ஆ, அது எப்படி? காணா கூணா குப்புசாமி செட்டியார் மருமக தரையில உட்கார்ந்து சாப்பிட்டா ஊரெல்லாம் சிரிப்பாங்க.
இனி சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் எப்ப வீட்டு வாசப்படி மிதிச்சீங்களோ அப்பவே சிரிச்சிருச்சே.
யோ, சும்மா தொண தொணன்னு பேசாம சோத்த போட சொல்லியா? துணி துவைச்சு ரொம்ப டயர்டா இருக்குது, பசிக்குது இல்ல?
இல்ல நேரம்டா. டே ஆப்பிரிக்கா குரங்கு, உனக்கு வச்சிருக்கிற ஒரு நாளைக்கு சரசுங்க வா கொட்டிங்க.
மாமா இந்த பாடுற மாமா. மாமா டேக் this.
அப்பா அம்மா அப்பா, இவ்வளவுதானாவா?
இவ்வளவுதானா சோறு?
இத எங்க இருந்து நான் புடிச்சுக்கிட்டு வந்தானுங்க?
டேய், இது மொத்த குடும்பத்துக்கும் பண்ணுதுடா.
குடும்பத்துக்கேவா? என்னப்பா அது, அரை வயித்துக்கு பத்துமா அது? அக்கா என்னக்கா அது?
ஐயோ, இந்த மாதிரி அரைக்குறை சாப்பாடெல்லாம் போட்டு எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னா நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், கோர்ட்டுக்கு போயிடுவோம். மண்ணாக்கட்டி என் மஞ்ச பையடு கோர்ட்டுக்கு போலாம்.
அக்கா
இரு இரு இரு, ஆவுனா கோர்ட்டுக்கு போறேங்கிறியா? பெண்ண உனக்கு சாப்பாடு வேணும் அவ்வளவுதானே?
எஸ்
சரசு, ஒரு மூட்டை புழுங்க அரிசி அவுத்து ஒலையில கொட்டு.
அங்கிள்,
இவ்வளவு சோத்தை போட்டு இங்கேயும் அமுக்குங்க, இல்லைன்னா மஞ்சள் பைய தூக்கிட்டு கோர்ட்ல போய் நம்மளை அவமானப்படுத்திடுவா.
சாப்பாடு நல்லா போடு.
சிஸ்டர், I understand. நம்ம மாமனார மடக்கிறது உங்களால தான் முடியும். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்போம், மாமனாரை எதிர்ப்போம்.